கிருஷ்ணகிரி நகரில் பல்வேறு இடங்களில் பொதுமக்களின் தாகம் தீர்க்க தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டது. இதனை சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் கலந்து கொண்டு திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர் மற்றும் பழ வகைகளை வழங்கினார். கிருஷ்ணகிரி உள்ளிட்ட தமிழகம் முழுவதும் எந்த ஆண்டும் இல்லாத அளவிற்கு வெயிலின் தாக்கம் அதிகரித்த வண்ணம் உள்ளது. இந்த வெயிலின் தாக்கத்தினால் பாதசாரிகள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். இந்த நிலையில் பொதுமக்களின் தாகத்தினை தீர்க்கும் வகையில் சாலையோரங்களில் தண்ணீர் பந்தல் திறக்க வேண்டும் என தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இந்த உத்தரவினை ஏற்று கிருஷ்ணகிரி நகர திமுக செயலாளர் நவாப் ஏற்பாட்டில் கிருஷ்ணகிரி நகராட்சிக்கு உட்பட்ட பல்வேறு இடங்களில் பொதுமக்களின் தாகம் தீர்க்கும் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இந்த விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக திமுக கிழக்கு மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான மதியழகன் கலந்து கொண்டு தண்ணீர் பந்தல்களை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு தர்பூசணி, நீர்மோர், வெள்ளரிக்காய், குளிர்பானங்கள், தென்னங்கன்றுகள் ஆகியவற்றை வழங்கினார். அப்போது நகரமன்ற தலைவர் பரிதா நவாப் உள்ளிட்ட அனைத்து வார்டு உறுப்பினர்கள், கழக நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
செடி கீழே பிடிக்கும், அப்பதான் அவங்க ஃபேஸ் தெரியும். ஓகேண்ணா.
24 மணி நேரமும் கிருஷ்ணகிரி நகராட்சியிலே தண்ணீர் வழங்கிய நம்முடைய முதல்வர் தளபதி அவர்கள் துணை முதல்வர் காலத்திலே
சென்ட்ரா வந்து ஏன் கிராஸா போயிட்டு
பின்னாடி வாணா.
நகரமன்ற உறுப்பினர்களுக்கும் அதே போன்று இதை ஏற்பாடு செய்த அனைவருக்கும் நன்றி கூறி இதை துவக்கி வைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.